நீதிமன்ற லிப்டில் சிக்கிய வழக்கறிஞர்கள் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின் மீட்பு. திருச்சி மாவட்டம் லால்குடியில் உள்ள நீதிமன்ற லிப்டில் சிக்கிய வழக்கறிஞர்கள் 30 நிமிட போராட்டத்திற்கு பின் தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் மீட்டனர். லால்குடியில் உள்ள தனியார் கட்டிடத்தின் மாடியில் நீதிமன்றம் இயங்கி வருகின்றது. இந்த நீதிமன்றத்திற்கு செல்ல லிப்ட் வசதி உள்ளது. இந்த லிப்டில் தான் நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் வழக்கிற்கு தொடர்புடைய நபர்களும் சென்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த லிப்ட் இன்று திடீரென்று பழுதாகி நின்றுவிட்டது. இந்த லிப்டில் 6 வழக்கறிஞர்கள் சிக்கிக் கொண்டனர். லிப்டில் சிக்கிய வழக்கறிஞர்கள் அதிர்ச்சியடைந்தனர். உடனே சக வழக்கறிஞர்களுக்கு தொலைபேசி மூலம் தகவல் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து லால்குடி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்த lalgudi தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். பின்னர் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின் லிப்டை உடைத்து ஏணி வழியாக வழக்கறிஞர்களை பத்திரமாக மீட்டனர். இந்த லிப்ட் அடிக்கடி பழுதாகி வருவதாகவும் ஏற்கனவே மாட்டிக்கொண்டவர்களை லிப்டை உடைத்து மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இச்சம்பவம் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.